புதுச்சேரியில் புதுச்சேரி விவேஷ்-விஜேஷ் கலைச் சிறகம் வழங்கிய இனியொரு விதி செய்வோம் விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. புதுவை அரசு கலைமாமணி M.S. ராஜா புதுவை கண்மணி கிரியேஷன் நடத்தும் முப்பெரும் விழா 2024 இன்று ஆகஸ்ட் 17 காலை 7 மணி முதல் மாலை 8 மணி வரை ஒரு நாள் நிகழ்வாக புதுச்சேரி ஆந்திர மகா கலையரங்கத்தில் இன்று நடைபெற்றது. இதில் புதுச்சேரி விவேஷ்-விஜேஷ் கலை சிறகம் வழங்கிய இனி ஒரு விதி செய்வோம் விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. திருமிகு ஆ. மருதகாசி அவர்கள், திரைப்பட பாடலாசிரியர். கலைமாமணி திரு எம்.எஸ். ராஜா அவர்கள், புதுவை கண்மணி கிரியேஷன்ஸ் ஆகியோருக்கு சிறகத்தின் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. நாடக உயிர்ப்புகளாக இளம் நாடக கலைச்செல்வங்கள் திருமிகு வி. விஜய விவேஷ்குமார், திருமிகு வி. விஜய விஜேஷ்குமார் மற்றும் அறிமுக நாடக கலைச்செல்வங்கள் திருமிகு சக்திவேல் ராமன், திருமிகு தனலட்சுமி, குழந்தை நாடக கலைச்செல்வம் ரித்திக் சாய் இவர்களுடன் நடிகமணி திருமிகு பூ.மா. பிரீத்தி விஜயகுமார் பங்கேற்றார். இசை கலைமாமணி திருமிகு கோ. தமிழரசன், ஒப்பனை திருமிகு பூ.மா. பிரீத்தி விஜயகுமார், ஒளிப்பதிவு திருமிகு மக்கள் மொழி மீடியா சரவணன், கதை வசனம் ஆக்கம் இயக்கம் திருமிகு வி. விஜய விவேஷ்குமார், 11ஆம் வகுப்பு வஉசி அரசு மேல்நிலைப்பள்ளி புதுச்சேரி ஆகியோர் பங்களிப்புடன் இந்த நாடகம் பாராட்டப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
புதுவை அரசு கலைமாமணி எம்.எஸ். ராஜா ஐயாவின் புதுவை கண்மணி கிரியேஷன்ஸ் நடத்தும் முப்பெரும் விழா 2024 புதுச்சேரி விவேஷ்-விஜேஷ் கலைச்சரகத்தினர் வழங்கும் இனியொரு விதி செய்வோம் மேடை நாடகம். நெஞ்சார்ந்த நன்றிகள். திரைப்பட பாடலாசிரியர் ஆ. மருதகாசி ஐயா அவர்கள், கலைமாமணி திரு எம்.எஸ். ராஜா அவர்கள், புதுவை கண்மணி கிரியேஷன்ஸ். நாடக உயிர்ப்புகள் இளம் நாடக கலை செல்வங்கள் திருமிகு வி. விஜய விஜேஷ்குமார், திருமிகு வி. விஜய விஜேஷ்குமார். அறிமுக நாடக கலை செல்வங்கள் திருமிகு சக்திவேல் ராமன், திருமிகு தனலட்சுமி, ரித்திக் சாய். இவர்களுடன் நடிகை மணி திருமதி பூமா பிரீத்தி விஜயகுமார். இசை கலைமாமணி திருமிகு கோ. தமிழரசன் ஐயா அவர்கள். ஒப்பனை திருமதி பூமா பிரீத்தி விஜயகுமார். ஒளிப்பதிவு திருமிகு மக்கள் மொழி மீடியா சரவணன். கதை வசனம் ஆக்கம் இயக்கம் திருமிகு வி. விஜய விவேஷ்குமார், 11ஆம் வகுப்பு, வஉசி அரசு மேல்நிலைப்பள்ளி, புதுச்சேரி. காட்சி 1. இடம் கதைநாயகன் மாறனின் வீடு.
கதை மாந்தர்கள் மாறன், மாறனின் தம்பி மாயன்.
ஞாயிற்றுக்கிழமை ஆகுமா அந்த தாத்தா எங்கதான் போனாருன்னே தெரியலையே. தாத்தா, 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 மொட்டை மாடியிலையும் பார்த்தாச்சு, கிணத்தடியிலையும் பார்த்தாச்சு, வைகோ போறாண்டையும் பார்த்தாச்சு, எங்கதான் போனாரு இந்த தாத்தா? ஏ மாயா, வாடா.
சொல்லுங்கண்ணா.
என்னடா இப்பதான் தூங்கி எழுந்தியா?
ஆமாண்ணா.
உனக்கு என்னடா, நீ 5ஆம் வகுப்பு தான் படிக்கிற. உன்ன ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப நிறைய தூங்க விடுறாங்க. ஆனா என்ன, 10வது படிக்கிறதுனால 10 நிமிஷம் கூட அதிகமா தூங்க விட மாட்டாங்களா? 4 மணி ஆன உடனே கோழி கூற உடனே எழுப்பிடுறாங்களா? எல்லாம் என் தலை எழுத்து.
அண்ணா, நான் சுவிட்ச் ஆஃப் போயிட்டு பல்ல விளக்கிட்டு வரேண்ணா.
போடா போடா, இப்ப ரொம்ப சந்தோஷமா இரு. 5 வருஷம் கழிச்சு நான் உன்னை பார்த்து சந்தோஷமா இருப்பேன்.
என் மேல இவ்ளோ பாசமாண்ணா?
பாசம்தான் பாசம்தான். பின்ன அண்ணனுக்கு உன் மேல பாசம் இல்லாம இருக்குமா?
சரிண்ணா, நான் சுவிட்ச் ஆஃப் போயிட்டு வரேன்.
போ போ, எல்லா சுச்சாவையும் மிச்சம் வைக்காம போயிட்டு வந்துரு. ஏன்னா எனக்கு 4 மணினா உனக்கு 3 மணியோ.
மாறனின் வீடு. கதை மாந்தர்கள் மாறன், மாறனின் தம்பி மாயன், மாறனின் அம்மா குழலிசை.
டேய் மாயா, தாத்தாவை பாத்தியாடா?
இல்லண்ணா, நான் பார்க்கலையேண்ணா.
காலையில இருந்து எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், எங்கேயுமே காணமேடா. எங்கதான் போனா இந்த தாத்தா?
மாலா, மாலா, இங்க வாமா. மாலா, தாத்தா அதிகாலையே கிளம்பி வயலுக்கு போயிட்டாரப்பா. ஆகாரம் கூட சாப்பிடல. அடிக்கிற வெயில்ல சுருண்டு விழுந்து விழுந்துட போறாரப்பா. நீயும் தம்பி மாயனும் போய் இந்த தூக்கு சட்டியில இருக்கிற தண்ணிய கொடுத்துட்டு வாங்கப்பா. பாவம் பசி ஆறுவாரு.
ஓ, அதனாலதான் நான் காலையில எங்க தேடியும் தாத்தா கிடைக்கலையா?
ஆமாப்பா.
சரிம்மா, நான் பையன் போய் தாத்தா கூட்டிட்டு வந்துடுறேன்.
மாறா, தம்பிய பார்த்து பத்திரமா கைய புடிச்சு கூட்டிட்டு போப்பா. தொலைஞ்சிட போறான்.
கூட்டிட்டு தானம்மா கூட்டிட்டு போறேன்.
என்னது?
யாரும் பதட்டப்படாதீங்க, நான் தம்பி பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன்.
அதானே பார்த்தேன். சரி சரி, வெரசா கிளம்புங்க. வெயிலு 100 டிகிரி தாண்டி அடிக்குதாம். ஏதோ ஹீட் ஸ்ட்ரோக்கால 4 பேர் செத்துட்டாங்களாம். நீங்க குழந்தைங்கப்பா, உங்களுக்கு வெயில் தாங்காது. வெரசா கிளம்பி பார்த்து போங்கடா கண்ணுங்களா.
ஏமா எங்களுக்கு வெயில் ஒத்துக்காதுன்னு சொல்றீங்க? தாத்தாக்கு 60 வயசாகுது, அவருக்கு வெயில் ஒத்துக்காதா?
இப்படி குதர்க்கமா பேசாத மாறா. தாத்தா வைரம் பாய்ஞ்ச கட்டை, அவருக்கு ஒண்ணும் ஆகாது. வைரம் பாய்ஞ்ச கட்டனா என்னப்பா?
அதுவாடா, தாத்தாவை கொண்டு போய் லட்சுமி ஜுவல்லரியில வச்சா மற்ற கடையெல்லாம் கம்பேர் பண்ணிட்டு கம்மியா வந்துடும்.
மாறா, இப்போ உத வாங்க போற என்கிட்ட. வெரசா கிளம்புங்கப்பா, தாத்தா பசி ஆகும்ல.
சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இடம் வயல்வெளி. கதை மாந்தர்கள்: மாறன், மாயன், மாறனின் நண்பன் மோகன், மாறனின் தாத்தா காங்கேயன்.
டேய் மாறா,
ஏ மோகன், நீ தான் எந்த காலத்துல இருக்க?
அதுவாடா இன்னைக்கு பள்ளியில மாறுவேட போட்டி எம்ஜிஆர் வேஷம் போட்டேன். அது இருக்கட்டும், நீ எங்க இந்த பக்கமா போற?
அதுவாடா, தாத்தாக்கு அம்மா கஞ்சி கொடுத்து விட்டாங்க, அதனால வயலுக்கு போயிட்டு இருக்கேன். நீ வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். ஏய் மோகன், அந்த பூக்கள் எல்லாம் பாத்தியா? நம்மளை பார்த்து சிரிச்சு கையசைச்சு நம்மளை வரவேற்கிற மாதிரியே இல்ல?
ஆமாண்டா, இங்க பாத்தியா கால்வாயில தண்ணீர் பள்ளத்தை நோக்கி இப்படி போது பாரு. நம்ம அதுல கால் நனைச்சு விளையாடலாமா?
அண்ணா அண்ணா, அங்க பாருடா, சேத்துல நண்டு அழகா எட்டி பாக்குது. ஹை, எவ்வளவு அழகா பாக்குதுல.
ஆமாண்டா மாயா, ரொம்ப அழகா இருக்குல்ல? அது கொடுக்க அசைச்சு அசைச்சு குடுகுடுன்னு ஓடுறது ரொம்ப அழகா இருக்குல்ல? டேய் மோகன், அங்க பாருடா, அங்க இருக்க நெல்மணிகள்லாம் ஏதோ ரொம்ப படிச்சவங்க மாதிரி தலை வணங்கி எவ்வளவு பணிவா இருக்குல்ல? சரி சரி வாங்க, தாத்தா பசியில இருப்பாரு, நம்ம போய் கொடுக்கணும்.
அண்ணா, அங்க பாருங்கடா, தாத்தா தனியா வயல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
ஆமா தாத்தா, தாத்தா
தாத்தா
மாயனும் மாயனுமா கீழே பார்த்து வாங்கப்பா, வயல்வெளியில வழுக்கி விட்டு போகுது.
இந்தாங்க தாத்தா, அம்மா இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க, கஞ்ச குடிங்க.
அப்படியாப்பா, சரி வாங்க, அந்த வேப்ப மரம் மேல உட்காந்து நாலு பேரும் சாப்பிடலாம்.
இல்ல தாத்தா, அம்மா வரசா வர சொன்னாங்க, ஏதோ வேலை இருக்கு போல இருக்கு, நான் போனோம்.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க. நான் கொஞ்சம் இருப்பா, வெண்டைக்காயை பறிச்சு வச்சிருக்கேன். அது பச்சையா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அதனால போற வழியில 3 பேர் சாப்பிட்டுக்கிட்டே போங்கப்பா. என்னப்பா மகன் கையில கோப்பையெல்லாம் வச்சிருக்கீங்க?
அதுவா தாத்தா, ஒன்றும் இல்லை. எங்க ஸ்கூல்ல மாறுவேட போட்டிக்கு போனேன். அதுல எம்ஜிஆர் நடிச்ச விவசாயி படத்துல இருந்து வர விவசாயி பாட்டை பாடினேன்.
அப்படியாப்பா, அந்த பாட்டு தெரிஞ்சா கொஞ்சம் பாடம்பா.
விவசாயி விவசாயி கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. விவசாயி விவசாயி கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து. முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து. மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி.
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய். கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய். பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்னக்கொடி, பஞ்சம் இல்லை என்னும் அன்னக்கொடி. விவசாயி விவசாயி. கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா. சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கப்பா.
தாத்தா, அம்மா வர சொல்றாங்க.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
பார்த்து கண்டுபிடிங்க தாத்தா.
மாறன், மாயன், மோகன், மாறனின் அத்தை. டேய் மாறா, என்னடா இந்த பக்கம்?
அதுவா சார், அம்மா கஞ்சி தாத்தா தாத்தா கிட்ட கொடுக்க சொன்னாங்க.
கொடுத்துட்டியா?
இப்ப வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
அப்படியா? என்னடா கையில?
அதான் சார், தாத்தா வெண்டைக்காய் கொடுத்தாங்க.
அப்படியா? சரிப்பா சரிப்பா.
அத்தை, தாத்தா கொடுத்த வெண்டைக்காய் ரொம்ப சுவையா இருக்கு. எங்க அம்மாவும் தினமும் கடையில வெண்டைக்காய் வாங்கிட்டு வருவாங்க. ஆனா அது தாத்தா கொடுத்த வெண்டைக்காயை விட அந்த அளவுக்கு சுவையா இருந்ததே இல்லை. எப்படி அத்தை?
தாத்தா இயற்கை உரம் போட்டு விவசாயம் பண்றாருப்பா. அதனாலதான் அது ரொம்ப சுவை மிகுந்ததா இருக்கு. இயற்கை உரம் போட்டு விவசாயம் பண்ணோம்னா எல்லா உணவுப் பொருளும் ருசியாவும் சுவை மிகுந்ததாகவும் இருக்கும்பா.
அத்தை, இயற்கை உரம்னா என்ன?
இயற்கை உரம்னா மாடுகளுடைய சாணத்தெல்லாம் ஒன்னா சேர்த்து உரமா நிலத்துல போட்டு உழவு செய்யறது. செடி கொடி இதனுடைய கழிவுகளை மண்ணுல போட்டு மக்க செஞ்சு உரமா உழவு செய்யறது. இதுதான்ப்பா இயற்கை விவசாயம்னு சொல்லுவாங்க. இதனால நமக்கு எந்த நோய் நொடியும் வராது. முன்னாடிலாம் நிறைய மாடுங்க இருந்துச்சு, நிறைய மரச்செடி கொடிங்க இருந்துச்சு. அதனால இயற்கை உரம் ரொம்ப சுலபமா கிடைச்சது. ஆனா இப்ப அதுக்கு வழி இல்லை. மாடுங்க எண்ணிக்கையும் குறைஞ்சு போச்சு. பால்கே தட்டுப்பாடாதான்ப்பா கிடைக்குது. அதனாலதான் இயற்கை விவசாயத்துல உரம் வந்து ரொம்ப அதிகமா விற்குது.
வேற வழி இல்லாம செயற்கை விவசாயத்தை விவசாயிங்க நாட வேண்டிய நிலை வந்திருக்குப்பா. வேற என்ன சொல்ல முடியும்?
அத்தை, அப்ப மாமா வீட்டுல முட்டை முட்டையா அடுக்கி வச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் இயற்கை உரம் இல்லையா?
அட போப்பா, அதெல்லாம் இயற்கை விவசாய உரம் இல்லப்பா, அதெல்லாம் செயற்கை உரங்கள். இந்த செயற்கை உரத்தை போட்டு நம்ம மண்ணை மரணக்கிட்டு இருக்கோம்ப்பா.
ஓ, அப்ப தண்ணி மட்டும்தான் சுத்தமா இருக்குன்னு சொல்லுங்க.
அட உங்ககிட்ட என்னத்த சொல்லி நான் புரிய வைக்கிறது? எப்பா, இந்த செயற்கை உரத்தை நம்ம மண்ணுல தெளிக்கும் போது அந்த மண்ணுல இருக்கக்கூடிய மண்புழு, வண்ணத்து பூச்சி, தேனின்னு விவசாயிகளுக்கு உதவி செய்யற எல்லா உயிரினங்களையும் நம்ம அழிச்சிடுறோம். அதே சமயத்துல அந்த மண்ணு நீரை உறிஞ்சி நிலத்தடி நீரோட கலக்க செய்யுது. அப்படி கலக்க செய்யறதுனால நிலத்தடி நீரும் மாசுபடுதுப்பா. அது மட்டும் இல்ல, நிலத்தடி நீர் கூட தொழிற்சாலை கழிவுகளையும் சேர்த்து விடுறாங்க. அது நேரடியா நிலத்தடி நீருக்குள்ள போறதுனால மேலும் மேலும் நிலத்தடி நீர் மாசுபட்டு நம்ம குடிநீர் இப்ப மாசடைஞ்சு போய் தான்ப்பா கிடக்கு.
அத்தை, அப்ப நம்ம எதை தான் சாப்பிடுறது?
அப்படி கேளுப்பா, நம்ம மீண்டும் இயற்கை விவசாயத்துக்கு மாறணும். உங்க தாத்தா பாத்தியா? அவரை பார்த்தா 60 வயசுன்னு யாராச்சும் சொல்லுவாங்களா? அந்த நிலதான்ப்பா அவருடைய சொத்து, அந்த நிலதான்ப்பா நம்மளுடைய குலதெய்வம். ஒரு நாள் வயலுக்கு போறனாலும் விவசாயிகளுக்கு தூக்கமே வராது. அவங்களுக்கு நமக்குன்னு எல்லாருக்கும் உணவு கொடுக்கிறது விவசாயிங்க தான்ப்பா. அதனாலதான் காந்தி அப்பயே சொன்னாரு, விவசாயிங்க இந்தியாவுடைய முதுகெலும்புன்னு. தெரியுமாப்பா உனக்கு?
அப்படியா? நீங்க சொன்னது எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். உழவுதான் நமக்கு உயிர், அதுல விளையிற சாப்பாடு தான் நமக்கு எல்லாருமே வாழ வைக்குது. அதனால நிலத்தை நம்ம எந்த கெட்டதும் செய்யக்கூடாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு செயற்கை உரத்தெல்லாம் விட்டுட்டு இயற்கை உரத்துக்கு மாறணும். என்ன சார், நான் சொல்றது சரிதானே?
சரிதான்ப்பா. ஆனா இயற்கை விவசாயத்துக்கு நம்ம மாறினாலும் கஷ்டப்பட்டு பயிர் வச்சு வெள்ளாமை செய்யறது நாம, விளை விற்கிறது நாம, விளை வைக்கிறது அவங்க. நாம கஷ்டப்பட்டாதானே அவங்க வாழ முடியும்.
அது யார் அத்தை நம்ம விலைக்கு விளை வைக்கிறது?
அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாதுப்பா. அது ஒரு பெரிய அரசியல். அதை விடு. அதுக்கான விழிப்புணர்வு மக்களிடத்துல வரணும்ப்பா. வந்தாதான்ப்பா எல்லாமே மாறும். நோய் நொடிகள் இல்லாம இருக்க முடியும். இப்ப பாத்தியா, இந்த செயற்கை உரத்தை பயன்படுத்தி இருக்கிற உணவை சாப்பிடுறதுனால சர்க்கரை நோய் பாரபட்சம் இல்லாம குழந்தைங்களுக்கு கூட வருதுப்பா.
சரிங்க அத்தை.
என்னப்பா யோசிக்கிறியா? செயற்கை உரமா இயற்கை உரமான?
இல்லைங்க அத்தை, நான் எல்லாருக்கும் எடுத்து சொல்றேன். என் அப்பா, என் நண்பர்களுக்குன்னு நான் எடுத்து சொல்றேன். ஏன் நான் சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்களா என்ன?
நல்லத யாரு சொன்னாலுமே நம்ம மக்கள் ஏத்துக்குவாங்கப்பா. ஆனா கொஞ்சம் காலம் பிடிக்கும். அது வரையிலும் நீ பொறுமையா உன்னுடைய செயல்பாடை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்பா.
கண்டிப்பா நான் எல்லாருக்கும் கடைசி வரைக்கும் புரிய வைப்பேன் அத்தை. அத்தை, எனக்கு ஒரு சந்தேகம். அப்பா எப்ப பார்த்தாலும் தாத்தா ஏன்டா இந்த வயசுக்கு வயல போய் வேலை பார்க்கறான்னு சொல்றாரு. அப்படி யாருமே உழைப்புக்கும் நஷ்டத்துக்கும் பயந்து வயலுக்கே போலனா நம்ம என்ன பணத்தையா திங்க முடியும்?
இந்த மாற்றம் எல்லாம் உங்ககிட்ட இருந்து தான்ப்பா வரணும். அத நீங்க தான் முடிவு செய்யணும். எல்லாருமே என்ஜினியர் மருத்துவம் படிக்க தானப்பா ஆசைப்படுறாங்க. விவசாயத்தை படிக்க யார் ஆசைப்படுறா?
சரிங்க அத்தை, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
என்ன முடிவு மாறா?
அப்பா சொல்ற மாதிரி டாக்டருக்கோ இன்ஜினியருக்கோ எல்லாம் நான் படிக்க போறது இல்ல.
அப்புறம்
தாத்தா மாதிரி விவசாயம் படிச்சுட்டு தாத்தாவோட நிலத்திலேயே உழவு செய்ய போறேன்.
அப்படியா?
நம்மளோட விதைக்கு வேற யாரும் விளை வைக்க கூடாதுன்னு ரத்தத்தை உறிஞ்சுற பனை முதலைகளுக்கெல்லாம் நான் ஒரு பாடம் புகட்ட போறேன்.
சபாஷ் மாறா.
இனி நான் ஒரு விதி செய்ய போறேன் அத்தை.
மாறா, நானும் நம்ம ரெண்டு பேரும் நம்ம எல்லாருமே சேர்ந்து இனி ஒரு விதி செய்வோம்.
சபாஷ் எல்லாரும் சேர்ந்து இனி ஒரு விதி செய்வோம். MS ராஜா ஐயா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நடுவர்களுக்கும் இதனை ரசித்து பார்த்துக் கொண்டிருக்கும் பார்வையாளர்களுக்கும் மற்றும் விழா குழுவினருக்கும் எங்களது பணிவான நன்றிகள்.
புதுவை விவேஷ்-விஜேஷ் கலைச்சிறகம் வழங்கிய இனியொரு விதி செய்வோம் என்ற நாடகம் சிறப்பாக நடைபெற்றது. கதை வசனம் இயக்கம் எடுத்துக்கொண்டு வேளாண் துறையின் அவசியம், விவசாயிகளின் முக்கியத்துவம் என்று பல்வேறு நல்ல கருத்துக்களை இந்த நாடகத்தில் ஆங்காங்கே அள்ளி தெளித்திருக்கிறார். உண்மையிலேயே பல்கலை வித்தகியான அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. தற்பொழுது அவர்கள் அனைவரும் வரிசையில் வரும்படி மெடல் அணிவித்து அவர்களுக்கு கலைக்குழுவினருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்த நாடகம் இன்னும் 2 நிமிடத்தில் துவங்க வேண்டும். புதுவை கிரேசி கண்ணா கிரியேஷன்ஸ் வழங்கும் தமிழ்நாடு மெஸ். கதை வசனம் இயக்கம் ஆர் கண்ணன் என்கிற பாலாஜி. முழு நீள நகை நல்லா இருக்கும். இப்ப வந்து மெடல் அணிவிச்சு மரியாதை செய்யப்படுகிறது. அங்க உள்ள இருந்து
பையன் அஞ்சு ஆடி உட்காந்துருக்கேன்.
நாடகத்தை வழங்கிய மரியாதைக்குரிய கவிஞர் பிரீத்தி விஜயகுமார் அவர்களின் குழுவினருக்கு, அதே போல அவரது அன்பு செல்வங்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, இன்று மாலை அவர்கள் இளவர்கள் இருவரும் இளம் சாதனையாளர் விருதுகள் இந்த அரங்கத்திலே பிரம்மாண்டமான முறையில் அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. தற்பொழுது ஒரு ஞாபக நிகழ்வாக இந்த மெடல் அணிவிக்கப்படுகிறது.
அடுத்த நாடகம் கிரேசி கண்ணா கிரியேஷன்ஸ் வழங்கும் தமிழ்நாடு மெஸ். கதை வசனம் இயக்கம் ஆர். கண்ணன் என்கின்ற
எஸ்தர் ஜூலியட் சுஜாதா மேடம் அவர்கள், இணை பேராசிரியர் அவர்கள் தற்பொழுது இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் கலைஞர்களுக்கு மெடல் அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.
அடுத்த நாடகம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க பாருங்க மேடம்.
நன்றி. அடுத்த கலைக்குழுவினர் இன்னும் 2 நிமிடத்தில் துவங்க வேண்டும்.
எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம்.